வணக்கம் நண்பர்களே, இன்றைய பயணம் இருட்டை வென்ற ஒளிக்கோயிலுக்குள். சோம்நாதர் ஜோதிர்லிங்கம் அழிக்கப்பட்டாலும் மீண்டும் எழுந்த கோயில் இந்திய ஆன்மீகத்தின் அவிகாசிய அடையாளம். முழு வீடியோவை பாருங்கள், இது உங்களை ஒரு காலச்சுழலில் கொண்டு செல்லும். சோம்நாத் கோவில் என்பது குஜராத்தின் வராவளி மாவட்டத்தில் உள்ள ஒரு மிக பிரசித்தியான ஒரு சைவத்தலமாகும். இந்த கோவில் பண்டைய பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் முதன்மையானது என்றும் கூறப்படுகிறது. சோம்நாத் என்றால் சந்திரனின் தலைவர் என்ற அர்த்தம். வரலாற்றுச் சிறப்புகள். ஒன்று. தேவலோகத்தில் தோன்றிய வரலாறு. புராணங்களின்படி சந்திரன் சோமன் தனது மாமனாரான தக்ஷனின் கேர்ஸை எதிர்கொண்டு இடர்பட்ட நிலையில் இருந்தார். அப்போது அவர் இந்த இடத்தில் பிரம்மா மற்றும் சிவனை வணங்கி சாபநீக்கம் பெற்றார். அதற்காகவே சிவன் இங்கு சோமநாதர் என புயரமடைந்தார். இரண்டு. பல முறை அழிக்கப்பட்ட கோவில். இந்த கோவில் ஏழு முறை அழிக்கப்பட்டு மீண்டும் கட்டப்பட்டது. இது இதன் முக்கிய வரலாற்று பகுதியாகும். முக்கியமாக முதல் கோவில் கிருஷ்ணரின் பிறகு கட்டப்பட்டது, சுமார் கிமு ஐநூறு ஆகும். மகமூத் கஸ்னி என்பவர் கோவிலின் செல்வங்களை கொள்ளையடித்து அழித்தார். அதன்பின் பலர் சுல்தான்கள், ஆளுநர்கள் மற்றும் மந்திரிகள் கோவிலை மீண்டும் கட்டினார்கள். கடைசியாக இந்திய அரசியலமைப்பின் பின் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றில் மீண்டும் கட்டினார். மூன்று. மீளமைப்பு பணிகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் நாட்டின் முதன்மை தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் மற்றும் கல்கா சிங்கா ஆகியோர் இந்த கோவிலை மீண்டும் கட்ட முனைந்தனர். புவியியல் சிறப்பு. சோம்நாத் கோவில் அரபிக்கடலுக்கு நேரில் குஜராத்தின் கடற்கரையில் உள்ளது. ஒரு கல்வெட்டின்படி இந்த கோவில் இருக்கின்ற கோட்டில் இந்தியாவிலிருந்து தெற்கே அல்லது வடமேற்கே வேறு எந்த நிலத்துக்கூட இல்லையாம். பழங்கால செல்வம் மற்றும் அழிவுகள். கோவில் மண்டபங்கள் பொன்னால், வைரத்தால், வைரபூஷணங்களால் அழகுபடுத்தப்பட்டிருந்தன. இவற்றையே பல உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முஸ்லிம் படையெடுப்பாளர்கள் அழித்தனர். அற்பிதங்கள் மற்றும் நம்பிக்கைகள். இங்கு வணங்கினால் போக்கின்ற நோய்கள் தீரும், வாழ்க்கையில் முன்னேற்றம், வழிபடுபவர்களுக்கு வீடு, குழந்தை மற்றும் தொழில் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஜோதிர்லிங்க தரிசனம் செய்தால் பவ நிவாரணம் கிடைக்கும் என தரும். முக்கிய விழாக்கள். மகா சிவராத்திரி கோவிலில் மிகப்பெரிய திருவிழா. கார்த்திகை தீபம், பௌர்ணமி, சோமவாரம், நவராத்திரி ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். சோம்நாத் கோயில் முக்கிய சிறப்புகள். சோம்நாத் கோயில் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் இருக்கும் மிகவும் புனிதமான ஜோதிர்லிங்க கோவில்களில் ஒன்றாகும். இது பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் முதல் ஜோதிர்லிங்கம் என கருதப்படுகிறது. முக்கிய சிறப்புகள். முதல் ஜோதிர்லிங்கம்.
இந்த கோயில் பிரம்மா மற்றும் சந்திரனாலும் வழிபட்ட முதல் ஜோதிர்லிங்கமாக கருதப்படுவதால் இது மிகவும் புனிதம் வாய்ந்தது. சமுத்திரக்கரையில் அமைந்த கோவில். அரபிக்கடலின் கரையில் அமைந்திருப்பதால் இந்த கோவில் ஒரு அழகான இயற்கை சூழலில் உள்ளது. கோவிலின் பின்பக்கம் கடலை நோக்கி நேராக சுவர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. படைக்கல்களால் பலமுறை அழிக்கப்பட்டது. மகமூத் கஸ்னி உள்ளிட்ட பல முஸ்லிம் படையெடுப்பாளர்களால் பதினேழு முறை அழிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் கட்டப்பட்டது. இது இந்திய அவ்வலான ஆன்மீக சக்தியின் சின்னமாக இருக்கிறது. இந்திய அரசால் மறுபடியும் கட்டப்பட்டது. சுதந்திரத்துக்குப் பின் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களால் கோவிலின் மறுகட்டிடம் தொடங்கப்பட்டது. தற்போதைய கோவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றில் திறக்கப்பட்டது. சங்கக்கால் வரை செல்லும் வரலாறு. சோமநாத் கோவிலுக்கு சங்ககாலம் ஏடி நான்கு ஐந்தாம் நூற்றாண்டு வரையிலும் பண்டைய வரலாறு உள்ளது. இது சந்திரன் தனது சாபம் நீங்க சோம்நாதரை வழிபட்ட இடமாக குறிப்பிடப்படுகிறது. பிரம்மோற்சவ விழா மற்றும் மார்கழி திருவிழா. வருடம் முழுக்க அங்கு பல திருவிழாக்கள் நடைபெறும். அதில் மார்கழி மாதத்தில் நடைபெறும் திருவிழா மிகப் பெரியதாகும். நவீன கட்டிடக்கலை பிளஸ் பாரம்பரியம். தற்போது காணப்படும் கோயில் சாளுக்கிய வியூகத்தில், அதாவது சாளுக்கியன் ஆர்கிடெக்சரில் கட்டப்பட்டுள்ளது. அதில் பழமையான சிலைகளும் நவீன கட்டிட உத்தியோகத்தையும் காணலாம். தீவிர பாதுகாப்பு. ஏனென்றால் இது எல்லைக்கு அருகில் இருக்கும் புனித இடம் என்பதால் பாதுகாப்பு முறைகள் மிகவும் கடுமையாக உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் எண்ணங்களை கமெண்டில் பகிருங்கள். Subscribe பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. இன்னும் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களும் வரப்போகின்றன. ஓம் சோம்நாதர் அருள் உங்கள் வாழ்க்கையில் ஒளியாக பரவட்டும். கடலை கூட கண்கண்ட சாட்சியாக வைத்த கோயில் இதுதான் சோம்நாதர்.